ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம our life matrimony. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, போயர் சமூகத்தில் இருக்கக்கூடிய ராகுகேது தோஷ உடைய ஐடியில் ஒர்க் பண்ணக்கூடிய ஆண்கள் வரன்களை பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். முதலாவதாக பெயர் ராஜ் பரத், படிப்பு பிஇ, வேலை ஐடியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. மாத வருமானம் 1 லட்சம். பிறந்த தேதி 24/11/1995. பிறந்த நேரம் 2:44 PM. ராசி தனுஷு, நட்சத்திரம் மூலம், லக்னம் மீனம். இவங்களுக்கு 2-8 ராகு கேது இருக்குங்க. இவர் ஒரே பையன்தான். தந்தை பெயர் செல்வராஜ், தாயின் பெயர் வளர்மதி. கொங்கு போயர்ல வேப்பங்குளத்தை சேர்ந்தவங்க. முகவரி திருச்சி. சொத்து விவரம் சொந்த வீடு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு எனி டிகிரி படிச்ச நல்ல குடும்ப பொண்ணை எக்ஸ்பெக்ட் பண்றாங்க. அடுத்ததாக பெயர் பூபதி ராஜா, படிப்பு பிஇ, வேலை ஆட்டோமேஷன் இன்ஜினியராக ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. மாத வருமானம் 40,000. பிறந்த தேதி 10/3/1991. பிறந்த நேரம் 2:45 PM. ராசி தனுஷு, நட்சத்திரம் பூராடம், லக்னம் கடகம். இவங்களுக்கு 1-7 ராகு கேது இருக்குங்க. இவங்க கூட பிறந்தவங்க அக்கா 3 பேர், அவங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. தந்தை பெயர் சண்முகம், தாயின் பெயர் சாந்தாமணி. கொங்கு போயர்ல உப்பு குளத்தை சேர்ந்தவங்க. குலதெய்வம் பெருமாள். முகவரி ஈரோடு. சொத்து விவரம் சொந்த வீடு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு 10th 12th degree படித்த பொண்ணுங்க எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. அடுத்ததாக பெயர் சந்தோஷ்குமார், படிப்பு பிடெக் ஐடி, வேலை பெங்களூர்ல சாஃப்ட்வேர் இன்ஜினியராக ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. மாத வருமானம் 80,000. பிறந்த தேதி 18/10/1994. பிறந்த நேரம் 5:40 PM. பிறந்த கிழமை செவ்வாய். ராசி மீனம், நட்சத்திரம் ரேவதி, லக்னம் மீனம். இவங்களுக்கு 2-8 ராகு கேது இருக்குங்க. இவரு கூட பிறந்தவர் அண்ணா ஒருத்தங்க, அவங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. தந்தை பெயர் ராஜி, தாயின் பெயர் ஆனந்தி. கொங்கு போயல நெல்லங்குளத்தை சேர்ந்தவங்க. குலதெய்வம் கருவன்ராயன் ஸ்ரீ பொம்மி அம்மன். முகவரி குன்னத்தூர். சொத்து விவரம் சொந்த வீடு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. வாடகை வரவு 30,000 வந்துட்டு இருக்கு. எதிர்பார்ப்பு பிடெக் பிஜி படிச்சு நல்ல குடும்ப பொண்ணை எக்ஸ்பெக்ட் பண்றாங்க. அடுத்ததாக பெயர் நிஷாந்த், படிப்பு பிகாம் சிஏ முடிச்சிருக்காரு. வேலை ஐடி அக்கவுண்டிங் கோயம்புத்தூர்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. மாத வருமானம் 40,000. பிறந்த தேதி 29/7/1995. பிறந்த நேரம் 10:05 AM. பிறந்த கிழமை சனி. ராசி கடகம், நட்சத்திரம் ஆயில்யம் 4ஆம் பாதம், லக்னம் கன்னி. இவங்களுக்கு 1-7 ராகு கேது இருக்குங்க. இவரு கூட பிறந்தவங்க தம்பி ஒருத்தங்க. தந்தை பெயர் முருகானந்தம், தாயின் பெயர் ஜெயந்தி. கொங்கு போயர்ல ராசி குலத்தை சேர்ந்தவங்க. குலதெய்வம் வீரமாத்தி அம்மன். முகவரி கோயம்புத்தூர். சொத்து விவரம் சொந்த வீடு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. வாடகை வரவு 25,000 வந்துட்டு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு எனி டிகிரி படிச்சு நல்ல குடும்ப பொண்ணை எக்ஸ்பெக்ட் பண்றாங்க. அடுத்ததாக பெயர் பரத், படிப்பு பிஇ எம்டெக் முடிச்சிருக்காரு. வேலை சென்னையில் அசிஸ்டன்ட் மேனேஜராக ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. மாத வருமானம் 50,000. பிறந்த தேதி 9/3/1991. பிறந்த நேரம் 3:08 PM. பிறந்த கிழமை செவ்வாய். ராசி மிதுனம், நட்சத்திரம் திருவாதிரை, லக்னம் தனுஷு. இவங்களுக்கு 1-7 ராகு கேது இருக்குங்க. இவங்க கூட பிறந்தவங்க தங்கச்சி ஒருத்தங்க. தந்தை பெயர் பஞ்சலிங்கம், தாயின் பெயர் பூமணி. கொங்கு போயர்ல சேமங்குளத்தை சேர்ந்தவங்க. குலதெய்வம் வீரமாத்தி அம்மன். முகவரி சரவணம்பட்டி, கோயம்புத்தூர். சொத்து விவரம் சொந்த வீடு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. மொத்த சொத்து மதிப்பு 3 கோடி. எதிர்பார்ப்பு நல்ல குடும்ப பொண்ணை எக்ஸ்பெக்ட் பண்றாங்க.
அடுத்ததாக பெயர் மோகன் அரவிந்த், படிப்பு பிஇ, வேலை கோயம்புத்தூர்ல ஐடில ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. மாத வருமானம் 50,000. பிறந்த தேதி 9/8/1994. பிறந்த நேரம் 11:59 AM. பிறந்த கிழமை செவ்வாய். ராசி சிம்மம், நட்சத்திரம் பூரம் இரண்டாம் பாதம், லக்னம் துலாம். இவங்களுக்கு 1-7 ராகு கேது இருக்குங்க. இவங்க கூட பிறந்தவங்க தங்கச்சி ஒருத்தங்க. தந்தை பெயர் வேலுச்சாமி, தாயின் பெயர் உஷா. கொங்கு போயர்ல தண்டாழ்வார் குலத்தை சேர்ந்தவங்க. குலதெய்வம் ஸ்ரீ வீரமாத்தி அம்மன். முகவரி தீரநாயக்கன் பாளையம். சொத்து விவரம் சொந்த வீடு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு படிச்சு ஒர்க்ல இருக்கக்கூடிய நல்ல குடும்ப பொண்ணை எக்ஸ்பெக்ட் பண்றாங்க. அடுத்ததாக பெயர் கவிராஜ், படிப்பு பிஇ சிஎஸ்சி முடிச்சிருக்காரு. வேலை சாஃப்ட்வேர் இன்ஜினியரா ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. மாத வருமானம் 60,000. பிறந்த தேதி 10/3/1995. பிறந்த நேரம் 10:42 PM. பிறந்த கிழமை வெள்ளி. ராசி மிதுனம், நட்சத்திரம் திருவாதிரை ஒன்னாம் பாதம், லக்னம் துலாம். இவங்களுக்கு 1-7 ராகு கேது இருக்குங்க. இவங்க கூட பிறந்தவங்க அண்ணா ஒருத்தங்க. தந்தை பெயர் நடராஜன், தாயின் பெயர் பேபி. கொங்கு போயர்ல மஞ்சள் குலத்தை சேர்ந்தவங்க. குலதெய்வம் ஸ்ரீ வீரமாத்தி பெருமாள். முகவரி உடுமலைப்பேட்டை. சொத்து விவரம் 3 ஏக்கர் தென்னந்தோப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு பிஇ எம்எஸ்சி படிச்ச நல்ல குடும்ப பொண்ணை எக்ஸ்பெக்ட் பண்றாங்க. அடுத்ததாக பெயர் பெருமாள் பிரசாத், படிப்பு பிஎஸ்சி சிடி முடிச்சிருக்காரு. வேலை கோயம்புத்தூர்ல ஐடில ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் 40,000. பிறந்த தேதி 11/1/1996. பிறந்த நேரம் 10:15 PM. பிறந்த கிழமை வியாழன். ராசி கன்னி, நட்சத்திரம் உத்திரம் இரண்டாம் பாதம், லக்னம் சிம்மம். இவங்களுக்கு 2-8 ராகு கேது இருக்குங்க. இவரு கூட பிறந்தவங்க அக்கா ஒருத்தங்க, அவங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. தந்தை பெயர் கந்தசாமி, தாயின் பெயர் தனலட்சுமி. கொங்கு போயல நெல்லங்குளத்தை சேர்ந்தவங்க. குலதெய்வம் ஸ்ரீ பெருமாள். முகவரி கோயம்புத்தூர். சொத்து விவரம் சொந்த வீடு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. வாடகை வரவு 40,000 வந்துட்டு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு எனி டிகிரி ஆர் ஒர்க்கில் இருக்கக்கூடிய நல்ல குடும்ப பொண்ணை எக்ஸ்பெக்ட் பண்றாங்க. அடுத்ததாக பெயர் ஹரிஹரன், படிப்பு பிஇ, வேலை கோயம்புத்தூர்ல சாஃப்ட்வேர் இன்ஜினியரா ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. மாத வருமானம் 40,000. பிறந்த தேதி 8/4/1995. பிறந்த நேரம் 5:45 AM. பிறந்த கிழமை சனி. ராசி மிதுனம், நட்சத்திரம் புனர்பூசம் ஒன்னாம் பாதம், லக்னம் மீனம். இவங்களுக்கு 2-8 ராகு கேது இருக்குங்க. இவங்க கூட பிறந்தவங்க அக்கா ஒருத்தங்க, அவங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. தந்தை பெயர் தங்கவேல், தாயின் பெயர் சாரதா. போயர்ல ஓசூர் குலத்தை சேர்ந்தவங்க. குலதெய்வம் ஸ்ரீ ஓம்காளி அம்மன். முகவரி அந்தியூர். சொத்து விவரம் சொந்த வீடு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. மொத்த ஃபேமிலி வருமானம் பார்த்தீங்கன்னா 70,000 வருதுன்னு சொல்றாங்க. எதிர்பார்ப்பு எனி டிகிரி படிச்ச நல்ல குடும்ப பொண்ணை எக்ஸ்பெக்ட் பண்றாங்க. அடுத்ததாக பெயர் விக்னேஷ், படிப்பு பிஇ, வேலை பெங்களூர்ல சாஃப்ட்வேர் டெவலப்பரா ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. மாத வருமானம் 1,20,000. பிறந்த தேதி 27/8/1994. பிறந்த நேரம் 10:35 PM. பிறந்த கிழமை சனி. ராசி மேஷம், நட்சத்திரம் பரணி, லக்னம் மேஷம். இவங்களுக்கு 1-7 ராகு கேது இருக்குங்க. இவங்க கூட பிறந்தவங்க அண்ணா ஒருத்தங்க, மேரேஜ் ஆயிடுச்சு. அது போக தங்கச்சி ஒருத்தங்க, அவங்களுக்கும் மேரேஜ் ஆயிடுச்சு. தந்தை பெயர் சேது, தாயின் பெயர் விஜயா. போயர்ல ஜெடிபிலார் குலத்தை சேர்ந்தவங்க. குலதெய்வம் பெருமாள். முகவரி சேலம். சொத்து விவரம் சொந்த வீடு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு பிஇ படிச்ச நல்ல குடும்ப பொண்ணை எக்ஸ்பெக்ட் பண்றாங்க.
இன்றைக்கி வீடியோவில் பார்த்த ஜாதகங்கள் உங்களுக்கு பொருத்தமாக இருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணுங்கள். நான் மேற்கொண்டு பார்த்துக்கலாம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு ஷோ ஆகும். Thank you.